Amsa dairy farm YouTube நேயர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் நண்பர் ஒருத்தருங்க கர்நாடகா மாநிலம் விஜயநகரா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நமக்கு என்கொயரி பண்ணியிருந்தாங்க. ஒரு அஞ்சு மாடு நல்லா த தெளிவான மாடாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிலுக்கு தாங்குற மாதிரி நல்லா மில்க் ஈல்டு தர வர மாதிரி தெளிவான மாடு கேட்டிருந்தாருங்க. அவங்க கேட்ட மாதிரி ஒரு அஞ்சு தரமான மாடு நம்ம செலெக்ஷன் பண்ணி நம்ம கர்நாடகா மாநிலத்துக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்டோங்க. அஞ்சுமே பார்த்தீங்கன்னா நல்லா டாப் குவாலிட்டி ப்ரீடுங்க. நல்லா ஒரு தெளிவான மாடுங்க. நல்லா ஒரு கூண்டு வச்ச வண்டி இல்லைங்க. நல்லா அனுபவமான டிரைவர் வச்சுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேருந்து அவங்க இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் முட்டை அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டருங்க. அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வருதுங்க. ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக கொண்டு டெலிவரி பண்ணி கொடுத்தாச்சுங்க. மாட்டை இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு டெலிவரி பண்ணி கொடுத்தாச்சுங்க. இது மாதிரி நல்ல மாடுகள் தேவை தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எந்த ஸ்டேட்லேருந்து எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாடு தேவை அப்படின்னா நீங்கள் மாட்டுக்கு பத்தாயிரம் கூகுள் பேயில் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. மாட்டை பத்திரமா உங்கள் வீட்டு வாசலே டெலிவரி பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வாங்கலாங்க. அந்தளவுக்கு நம்மளோட டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி தெளிவாக பண்ணி கொடுத்துருவோங்க. நீ எங்கே இருந்து பார்த்தாலும் சரிங்க, மாட்டுக்கு பத்தாயிரம் என்கொயரி அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெர்சியில் ஹெச்எஃப் கிராஸ்லிங்க. நல்லா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைங்க. நல்லா நம்ம வில்லேஜுக்குள்ளே சம்சாரிக்கிட்ட நம்ம லோக்க லோக்கலில் நல்லா தெரிஞ்ச இடத்துல நல்லா மாட்டோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு எடுத்து கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டருங்க. மாடு வந்து எந்த வகையிலும் ஃபெயிலியர் வந்துடக்கூடாதுங்க. நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் சின்ன வாடகை நாலாயிரம் ஐயாயிரம் இருந்தால் மாட்டை மாற்றி கொடுத்துர்லாங்க. வாடகை மட்டும் நாற்பதாயிரரூவா வாடகை வருதுங்க. அந்த அளவுக்கு நல்லா தெளிவான மாடாக செலெக்ஷன் பண்ணி வச்சுங்க. வெட்டினரி டாக்டர் வச்சு மாட்டுக்கு வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு ரெடி பண்ணி தெளிவாக நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இது மாதிரி நல்ல மாடுகள் தேவைன்னா நீங்கள் அம்சா டெய்ரி ஃபார்மாக தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. நீ எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, கூகுள் பேயில் பத்தாயிரம் பணம் போட்டால் போதுங்க. மாட்டை பத்திரமா உங்கள் டோர் ஸ்டெப்பில் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இது மாதிரி தரமான மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக அம்சா டெய்ரி ஃபார்மை கான்டாக்ட் பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.